ஒரு மணி நேரத்திற்கு இருநூத்தி ஐம்பது ரூபாயை சம்பாதித்து கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு தான் இந்த பிளாஸ்டிக் ஷ்ரெட்டிங் மிஷின்ஸ். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், வீட்டில் ஓய்வூதியதாரர்கள், இவங்கெல்லாம் வந்து வீட்டில இருந்தே எளிமையா தொழில் செய்வதற்கு வசதியா வீட்டு கரண்ட்லயே நீங்க பயன்படுத்தலாம். ஒரு ஹெச்பி மிஷின் வந்து ஆவரேஜ் வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு கிலோ வரைக்கும் ஒன் ஹவருக்கு உடைக்கும். இதுல வந்து ஒரு நீங்க போடுற முதலீடை விட அதிக அளவுல உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியது, ரிஸ்க் ஃபேக்டர் இல்லை. அனைத்து விதமான பிளாஸ்டிக்கும் நமது கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் சொல்யூஷன்ஸ் நிறுவனம் பைபேக் எடுக்கிறது. பத்து ஆண்டுக்கு அதுக்குண்டான ஒப்பந்தம் வந்து நம்ம செஞ்சு கொடுக்கணும். அப்ப அதிக அளவில் பனியன் தயாரிப்புக்குத்தான் இந்த பாட்டில் யூஸ் பண்றோம் அப்படிங்கிறதுனால எவ்வளவு உடைச்சு கொடுத்தாலும் நம்ம வந்து எடுத்துக்கணும். இந்த பிளாஸ்டிக் தூக்கி வீசப்படுறதுனால நம்ம மண் வளம் பாதிக்குது. எந்த பிளாஸ்டிக் நீங்க மண்ணுக்குள்ள போட்டீங்கன்னா அது இருபத்தஞ்சு வருஷம் ஆனாலும் மக்காது. இதற்கான இயந்திரங்களை நாங்க ஒரு ஆறு மாடல்ல நாங்க அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஒரு ஹெச்பி மிஷின் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. இந்த ஆறு மாடல் இயந்திரங்களையும் நீங்கள் ஃபைனான்ஸ் வசதியில நீங்க வாங்கிக்கலாம். பெரிய டாக்குமெண்டேஷன் செலவில்லை, கேரண்டார் தேவையில்லை. உங்களுடைய செல்ஃப் கேரண்டிலேயே நீங்க இந்த லோனை நமது நிறுவனத்தில் வாங்கிக்கலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம். Vasudevan, chairman, Athma social welfare trust மற்றும் கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் சொல்யூஷன்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து சிறு குறு நடுத்தர தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கும் நமது ஆத்மா தொண்டு நிறுவனம் சமுதாயத்தை சீர்படுத்தவும், இந்த நிலத்தை பாதுகாக்கவும், நீர்நிலைகளை பாதுகாக்கவும், வன உயிரினங்களை பாதுகாக்கவும் ஒரு மாபெரும் முயற்சியாக பிளாஸ்டிக் கழிவுகளை மேலாண்மை செய்யக்கூடிய ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி அதை தொழிலாக மாற்றி அதன் மூலம் தொழில் செய்பவர்கள் மாதம் ஒரு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் என்ற ஒரு நிறுவனத்தின் மூலம் இதையெல்லாம் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இந்த தொழில் என்ன, இந்த தொழிலை செய்வதற்கு என்ன செய்யணும், இது போன்ற பல்வேறு விஷயங்களை தான் இன்னைக்கு உங்களோட இந்த வீடியோல நான் ஷேர் பண்ண போறேன். இந்த பிளாஸ்டிக் ரீசைக்ளிங், அதாவது பிளாஸ்டிக் ஷ்ரெட்டிங் மிஷின்ஸ், பிளாஸ்டிக்கை வாங்கி நீங்க உடைச்சி அதை சிப்ஸா மாத்தி அதை எங்ககிட்ட கொடுத்தா அதை நாங்க வந்து வாங்கிக்கிறோம். இப்போ இந்த பிளாஸ்டிக் எங்க கிடைக்குது உங்களுக்கு தெரியும். அன்றாட வாழ்க்கையில ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பொருளா இருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக்கை தான் நீங்க மறுசுழற்சி செய்வதற்கு பயன்படுத்த போறோம். நீங்க உங்கள் பகுதியில் கிடைக்கக்கூடிய அந்த தண்ணி பாட்டிலை எல்லாம் கலெக்ட் பண்ணி நம்ம கிட்ட வாங்கக்கூடிய இயந்திரத்தை பயன்படுத்தி உடைச்சி எங்க கிட்ட நீங்க கொடுத்தால் அதை நாங்க உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறோம். கிலோ நாற்பது ரூபாய்க்கு அதை நாங்க வாங்குறோம். குறிப்பாக இந்த பிளாஸ்டிக் பாட்டில் எல்லாமே ஒரு பதினெட்டு ரூபாயிலிருந்து இருபத்தி ஒரு ரூபா வரைக்கும் மார்க்கெட்ல கிடைக்குது. இன்னும் ஒரு சில இடங்கள்ல இலவசமாகவே அந்த பாட்டிலை எடுத்துட்டு போக சொல்லுவாங்க. முனிசிபாலிட்டி கிடங்குல நீங்க அந்த பாட்டிலை இலவசமா கலெக்ட் பண்ணலாம். கல்யாண மண்டபங்கள்ல இலவசமா கலெக்ட் பண்ணலாம். ரோடோரத்தில் தூக்கி வீசப்படும் பாட்டில்ல கலெக்ட் பண்றவங்க நீங்க பார்த்துருக்கலாம். அவங்க கிட்ட இருந்து நேரடியாக கொள்முதல் செய்தால் ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு இந்த பாட்டிலை நீங்க கொள்முதல் செய்யலாம். இதற்கான இயந்திரங்களை நாங்க ஒரு ஆறு மாடல்ல நாங்க அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இது ஒரு த்ரீ பேஸ் கரண்ட் இருந்தாதான் இயக்க முடியும், அதிக இடம் இருந்தாதான் இதை தொழில் செய்ய முடியும், பெரிய முதலீடு இருந்தாதான் இந்த தொழிலை செய்ய முடியும் ஒன்று என்ற ஒரு நிலையிலிருந்து இந்த தொழிலை ஒரு சிறிய முதலீட்டில் வீட்டிலிருந்தே இந்த தொழிலை செய்யக்கூடிய அளவிற்கு இந்த தொழிலை ஒரு மாற்றி அமைத்து ஒரு புதிய அத்தியாயத்தை நமது நிறுவனம் உருவாக்கி கொடுத்திருக்கிறது.
Super sir. இப்போ வந்து நீங்கள் சொன்னது correct sir. Plastic recycling machine வந்து நிறைய காஸ்ட், அதாவது காஸ்ட் அதிகமாக தேவைப்படும், இடம் அதிகமாக தேவைப்படும், நம்மளே ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ வந்து நீங்கள் அதிரடி விலை குறைப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கீங்க. ஸோ இப்போ வந்து என்ன மாதிரியான ஸ்கீமில் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆரம்ப காலத்துல நம்ம அந்த இயந்திரங்களை வந்து வெளி கம்பெனில இருந்து நம்ம வாங்கணும். ஆனால் இப்போது நமது தொழிற்சாலையிலே இதை வந்து உற்பத்தி செய்வதனால் விலையை வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம அதிரடியாக குறைச்சிருக்கிறோம். ரெண்டாவது, சிங்கிள் பேஸ்ல இயங்கக்கூடிய இயந்திரங்களை நம்ம உற்பத்தி செய்திருக்கிறோம். இந்த விலை குறைப்பு என்பது மிகப்பெரிய விலை குறைப்பு. அதாவது குறிப்பா பாத்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஹெச்பி மிஷின் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. ரெண்டு ஹெச்பி மிஷின் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூறு. மூணு ஹெச்பி மிஷின் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நூறு. அஞ்சு ஹெச்பி மிஷின் ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி முந்நூறு. பத்து ஹெச்பி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம். பதினஞ்சு ஹெச்பி நாலு லட்சத்தி பதிமூவாயிரம். இந்த பதினஞ்சு ஹெச்பி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஏழு லட்சம் ரூபாய் அப்படிங்கறது நம்ம நிர்ணயம் பண்ணியிருந்தோம். இப்ப நாலு லட்சத்தி பதிமூவாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இந்த அஞ்சு ஹெச்பி, பத்து ஹெச்பி, பதினஞ்சு ஹெச்பி இந்த மூணு இயந்திரங்கள் மட்டும் த்ரீ பேஸ் கரண்ட் இருந்தா தான் இதை இயக்க முடியும். மற்ற இந்த ஒரு ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி, மூணு ஹெச்பி இதை வந்து நீங்க சிங்கிள் பேஸ் கரண்ட்ல இயக்கலாம். இதை வீட்லயே நீங்க பயன்படுத்தக்கூடிய வகையில எளிமையா சின்ன இயந்திரமா நம்ம வடிவமைச்சிருக்கோம்.
ஓகே, இப்போ வந்து ரெண்டு இதாக நம்ம பிரிச்சுக்கலாம் சார். நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்ன மூணு டைப் வந்து சின்ன லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க பண்ணலாம். லாஸ்ட்டு சொன்னது வந்து இண்டஸ்ட்ரியல் லெவலில் இருக்கவங்க பண்ணலாம். ஸோ அக்யூரேட்டாக சொல்லணும்னா யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த மிஷின் சூட் ஆகும்?
குறிப்பாக இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், வீட்டில் ஓய்வூதியதாரர்கள், இவங்கெல்லாம் வந்து வீட்டில இருந்தே எளிமையா தொழில் செய்வதற்கு வசதியா அந்த ஒரு ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி, மூணு ஹெச்பி இந்த மிஷின் வந்து வீட்டு கரண்ட்லயே நீங்க பயன்படுத்தலாம். ஒவ்வொரு வீட்டுக்கு பின்னாடியும் ஒரு காலி இடம் இருக்கும். அப்படி இல்லைன்னா முன்னாடி அவங்க ஒரு போர்ட்டிகோ இடம் இருக்கும். அந்த மாதிரி இடத்துல இந்த இயந்திரத்தை நிறுவி எளிதா தொழில் செய்யக்கூடிய வகையில நம்ம இந்த இயந்திரத்தை நம்ம வடிவமைச்சிருக்கிறோம். அடுத்தது இதுக்கு சிங்கிள் பேஸ் கரண்ட் தான் தேவைப்படுது. அதனால அதுவும் வீட்டுல இருந்து எடுக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அதையே வந்து படித்த இளைஞர்கள், என்ஜினியரிங் படிச்சாங்க இல்ல வந்து பொறுத்தவரைக்கும் இளைஞர்கள் ஒரு தொழிற்சாலை அமைத்து தொழில் செய்யணும், நம்ம வந்து ஒரு ஒரு இருபது முப்பது பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த அஞ்சு ஹெச்பி, பத்து ஹெச்பி, பதினஞ்சு ஹெச்பி இந்த மூணு மிஷின் அப்படிங்கறது அவங்க சிறு தொழிற்சாலை அமைத்து செய்யக்கூடிய வகையில் அதை நம்ம வடிவமைச்சு கொடுக்குறோம். அப்ப அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு ஷிஃப்ட் தொடர்ந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓட்டுற மாதிரி அவங்க இண்டஸ்ட்ரியலா அமைச்சு அந்த தொழிலை செய்யலாம். இந்த ஒரு ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி, மூணு ஹெச்பி மிஷின்லாம் ஒரு நாளைக்கு ஒரு ஷிஃப்டோ ரெண்டு ஷிஃப்டோ ஓட்டினாலே அவங்களுக்கு தேவையான அளவு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது. அதனால ஒரு சிறிய முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய ஒரு நிச்சயமான லாபம் தரக்கூடிய ஒரு தொழில் தான் இந்த plastic shredding machines.
Okay sir. இப்போ வந்து இந்த ஒன் ஹெச்பி டூ ஹெச்பி மிஷின்லாம் எந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி வந்து நம்ம கொடுக்கும் சார் ஒரு நாளைக்கு ஒரு ஷிஃப்ட் ஓட்டுறோம் அப்படின்னா?
ஒரு ஹெச்பி மிஷின் வந்து ஆவரேஜ் வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு கிலோ வரைக்கும் ஒன் ஹவருக்கு உடைக்கும்.
Okay sir.
ரெண்டு ஹெச்பி அப்படிங்கிறது வர்றப்ப பாத்தீங்கன்னா ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் உடைக்கும். மூணு ஹெச்பி அப்படிங்கிறப்ப ஆல்மோஸ்ட் முப்பது டு நாற்பது கிலோ வரைக்கும் உடைக்கும். இதனுடைய அந்த வித்தியாசம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த பாட்டிலோட சாஃப்ட்னஸை பொறுத்து அப்படிங்கிறது அந்த ப்ரொடக்ஷன் மாறுபடும். அப்போ ஒரு மணி நேரத்திற்கு ஆவரேஜா நம்ம இருபத்தஞ்சு கிலோ உடைச்சா கூட ஒரு கிலோவிற்கு பத்து ரூபாய் லாபம் கிடைக்கும் என்று நம்ம ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஒரு மணி நேரத்திற்கு இருநூத்தி ஐம்பது ரூபாயை சம்பாதித்து கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு தான் இந்த plastic shredding machines.
Super sir. இப்போ இதுக்கான கரண்ட் பில்லுங்கிறது எந்த மாதிரி வரும் சார்?
கரண்ட் பில் வந்து ஒரு ஹெச்பி அப்படிங்கறத உடைச்சா அப்படின்னு ஒரு மணி நேரத்துக்கு பாயிண்ட் செவன் ஃபைவ் யூனிட் அப்படிங்கிறது எடுக்கும். அப்ப கரண்ட் பில் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய லெவலுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. இந்த ஒரு ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி, மூணு ஹெச்பி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் நார்மலா அப்படிங்கிறதா வரும். இது அதிக லாபம் உள்ள ஒரு தொழிலா இருக்கிறதுனால வந்து கரண்ட் பில்லை வந்து எளிதாக நம்ம மேட்ச் பண்ண முடியும். ஏன்னா பெரிய பெரிய மேன் பவர் செலவு இல்லை, இயந்திரத்துலையும் அதிக செலவு இல்லை, கரண்ட் பில் மட்டும்தான் வந்து இதுல இருக்கக்கூடிய அதிக செலவாக இருக்கும். ஆனா பட் வந்து கரண்ட் பில் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே. இப்போ வந்து இப்போ அவங்க ரெடி பண்ணுற, அதாவது அவுட்புட்டாக வர அந்த சிப்ஸ் வந்து நீங்களே எடுத்துக்கிறதா சொல்லியிருக்கீங்க. ஸோ மினிமம் கே இருக்கா சார்? இவ்வளோ இருந்தால் தான் எடுத்துப்போம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு லெவல் வச்சுருக்கீங்களா அதுக்குன்னு?
அதாவது வாடிக்கையாளர்கள் அவர்கள் தேவைக்கு ஏற்றவாறு இந்த தொழிலை செய்யும் வகையில் நம்ம கம்பெனி வந்து எந்த கமாண்ட் அண்ட் டிமாண்ட் வைக்கல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம திருப்பூரிலும் கரூரிலும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இரண்டு தொழிற்சாலைகளோடு நம்ம எம்ஓயு செய்ய ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறதுனால அவர்களுக்கு ஒரு நாளைக்கு எழுபத்தஞ்சு லட்சம் எண்பது லட்சம் பாட்டில் தேவைப்படுகிறது. அந்த பாட்டில் உடைச்சி கிடைக்கக்கூடிய அந்த பிளக்ஸ் எல்லாமே திரும்பவும் பாலிஸ்டர் நூலாக மாற்றப்பட்டு பனியனாக மாற்றப்படுகிறது என்பதுதான் இதுல இருக்கக்கூடிய உண்மை.
ஓ
அப்ப அதிக அளவில் பனியன் தயாரிப்புக்கு தான் இந்த பாட்டில் யூஸ் பண்றோம் அப்படிங்கிறதுனால எவ்வளவு உடைச்சு கொடுத்தாலும் நம்ம வந்து எடுத்துக்குவோம். இதுல வந்து மெட்ரோ, அதாவது பெரிய நகரங்களில் எளிதாக அவங்களுக்கு பாட்டில் அதிகம் கிடைக்கும். கிராமப்புறத்துல இருக்கிறவங்களுக்கு பாட்டில் கம்மியா தான் கிடைக்கும். அதனால அவரவர் எந்த அளவிற்கு அனுப்ப முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க தொடர்ந்து அவங்க அனுப்பி அவங்களுக்குரிய தொகையை பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே சார். சார் இப்போ இந்த மிஷின் சிங்கிள் ஃபேஸ் டூ ஃபேஸ்லாம் வந்து பை பண்ணிக்கலாம். ஒரு இண்டஸ்ட்ரியல் செட்டப்லாம் வந்துட்டு பெருசாக போடுறப்ப அவங்களுக்கான மானியம், லோன் அந்த மாதிரி ஏதாவது அரேஞ்ச் பண்ணி தரீங்களா சார்?
இந்த இயந்திரங்கள் அனைத்திற்கும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா லோன் கிடைக்கும், அரசு மானியம் பெற முடியும். ஆனா நிறைய பேர் அப்படிங்கிறது வந்து சிபில் ஸ்கோர் கம்மியா இருக்குது, நாங்க முன்னாடி லோன் வாங்கி சரியா கட்ட முடியல, கொரோனா பீரியட்ல எங்களுக்கு ஸ்கோர் டிராப் ஆயிடுச்சு, அதனால எங்களால எந்த வங்கி கடனும் வாங்க முடியல அப்படிங்கிறது வந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக நாம் சந்தித்து கொண்ட வாடிக்கையாளர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதற்காக நமது நிறுவனம் அப்படிங்கிறது எளிய தவணையில் கட்டும் வகையில் ஃபைனான்ஸ் ஏற்பாடு பண்ணி கொடுக்கும். இந்த ஆறு மாடல் இயந்திரங்களையும் நீங்கள் ஃபைனான்ஸ் வசதியில நீங்க வாங்கிக்கலாம். பெரிய டாக்குமெண்டேஷன் செலவில்லை, கேரண்டா தேவையில்லை. உங்களுடைய செல்ஃப் கேரண்டிலேயே நீங்க இந்த லோனை நமது நிறுவனத்திலும் வாங்கிக்கலாம்.
சார் இப்போ வந்து இந்த மிஷினுக்கான வாரண்டி பீரியட் அப்படிங்கிறது எத்தனை வருஷம் சார்?
இந்த இயந்திரம் எல்லாம் வந்து ஒன் இயர் கேரண்டி நம்ம கொடுத்துருக்குறோம். அதாவது மோட்டார் பிளஸ் அந்த பிளேடுக்கு ஒன் இயர் கேரண்டி இருக்குது. அதனால வந்து வாரண்டி கேரண்டி அப்படிங்கிறது ஒன் இயர்.
ஓகே சார். இப்போ வந்து எனக்கு இன்னொரு டவுட் இருக்குது சார். இப்போ வந்து பிளாஸ்டிக் பாட்டில்ஸ், பெட் பாட்டில்ஸ் மட்டும் தான் போடலாமா, இல்லை வேறு வகையான பிளாஸ்டிக்ஸும் போடலாமா?
பெட் பாட்டில் மட்டுமே வந்து கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அந்தந்த பகுதிகளில் வந்து பல்வேறு பிளாஸ்டிக் கிடைக்கும்.
ம்
அதாவது வீடுகளில் பயன்படுத்தப்பட்ட அந்த மக்கு, குடம், பக்கெட்டு, உடஞ்சி போன சேரு, கம்ப்யூட்டரு, அதற்கு அடுத்தபடியா அப்படிங்கிறது வந்து கிடைக்கக்கூடிய அந்த பாலித்தீன் கவரு, இந்த மாதிரி வெவ்வேறு விதமான பிளாஸ்டிக் கிடைக்கும். ஆனால் பிரியாரிட்டி அப்படிங்கிறது தண்ணி பாட்டில். தண்ணி பாட்டிலுக்கு அதிக அளவுல தேவை இருக்கிறதுனால நீங்க அதை வந்து பொறுத்த வரைக்கும் பிரியாரிட்டியில எடுத்து உடைக்கணும். மற்ற பிளாஸ்டிக்கை நீங்க எடுத்து உடைத்து கொடுத்தா அதை நாங்க வாங்கிக்குவோம். நீங்க உடைச்சு அதை ரகம் பிரிக்கணும். ரகம் பிரிச்சு அப்படிங்கிறது இந்த பிவிசி பைப்னா பிவிசி பைப்பு, அந்த வயல்ல பயன்படுத்தக்கூடிய அந்த ட்ரிப்புக்கு பயன்படுத்தக்கூடிய பிளாக் ஹோஸை தனியா உடைக்கலாம். வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய அந்த மக்கு, குடம் அதெல்லாம் வந்து உடைஞ்சது இருந்தால் அதை தனியா உடைக்கலாம். கம்ப்யூட்டர் கேபினெட் அதெல்லாம் தனியா உடைச்சு கொடுக்கலாம். இப்படி ரகம் பிரித்து தனித்தனியா உடைச்சு அதை வந்து நீங்க சிப்ஸா கொடுத்தால் ஒவ்வொரு சிப்ஸுக்கும் ஒரு விலை இருக்குது, அதை போட்டு நம்ம எடுத்துக்கலாம். அனைத்து விதமான பிளாஸ்டிக்கும் நமது கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் சொல்யூஷன்ஸ் நிறுவனம் பைபேக் எடுக்கிறது. பத்து ஆண்டுக்கு அதுக்கு உண்டான ஒப்பந்தம் வந்து நம்ம செஞ்சு கொடுத்துறோம்.
ஓகே. இனிஷியலாக ஆனால் பதினோரு மாதம் தானே சார் அக்ரிமெண்ட் போட முடியும்?
அதாவது நம்ம அன்ரெஜிஸ்டர்ட் அக்ரிமெண்டா கொடுக்கறதுனால நம்ம பதினோரு மாசம் அப்படிங்கிறது ரெனியூவல் அப்படின்னு கொடுக்குறோம்.
ம்
ஏன்னா பதினோரு மாசத்துக்கு அப்புறம் சப்போஸ் ஒரு சிலர் இடம் மாறலாம், இல்ல வாடகை வீட்டுல இருந்து அவங்க அடுத்த வீட்டுக்கு மாறலாம். அதனால பத்தாண்டு காலம் ஒரே அக்ரிமெண்டா நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னா அது செல்லத்தக்கதா இருக்காது.
ம்
அதனாலதான் நாங்க அந்த லெவன் மந்த்ஸ் ஒன்ஸ் அப்படிங்கிறது போடுறோம்.
Okay sir.
அடுத்தது இது வந்து அரசாங்க விதிமுறையின்படி அன்ரெஜிஸ்டர்ட் வந்து லெவன் மந்த்ஸ் தான் போடணும் அப்படிங்கிறதுக்கு ரூல் இருக்கு.
ஓகே சார். இப்போ எனக்கு இன்னொன்று வந்து என்னென்னா, இப்போ இதில் வந்து கிடைக்கக்கூடிய சிப்ஸை வந்து நீங்கள் ஒரு பனியன் நிறுவனத்துக்கு சேல் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ அங்கே மட்டும் அவ்வளோவும் விற்க முடியும்னு சொல்ல முடியாது. வேறு எங்கெங்கெல்லாம் இது வந்து நமக்கு வெளியே போகும் சார்?
நம்ம பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் இந்த குப்பை பிளாஸ்டிக் எல்லாமே வந்து நம்ம ரீசைக்கிள் பண்றப்போ அதிகப்படியா நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் உங்களுக்கு வந்து வாட்டர் டேங்க் தயாரிப்புக்கு பயன்படுத்துறாங்க, தார்புலின் தயாரிக்கக்கூடிய இடத்துல பயன்படுறாங்க பயன்படுத்துறாங்க, பிவிசி பைப் அதுக்கு வந்து இது பயன்படுது, அதுக்கப்புறம் டாய்ஸ் அதுக்கு வந்து பயன்படுது. அன்றாடம் நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த குடம், மக்கு, வாளி எல்லாம் தயார் பண்ற இடத்துல அது வந்து பயன்படுகிறது. நீங்க பார்க்கலாம், நிறைய இடத்துல இந்த பிவிசி தார்புலின்ஸ் நிறைய இருக்கும், அது வந்து பயன்படுது. அக்ரியில யூஸ் பண்ணக்கூடிய அந்த சொட்டு நீர் பாசனத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பைப்பு, அந்த கருப்பு ஓசு, இந்த மாதிரி அப்படிங்கிறது பல்வேறு பயன்பாடுகளுக்கு அப்படிங்கிறது இந்த மாதிரி உடைக்கப்பட்ட அந்த சிப்ஸை தான் பயன்படுத்துறாங்க. பொதுமக்களுக்கு இந்த பிளாஸ்டிக்கோட பயன்பாடை பற்றிய ஒரு முழு விழிப்புணர்வு இல்லாததுனாலதான் இந்த பிளாஸ்டிக் வந்து அங்கங்க தூக்கி வீசப்படுகிறது. இந்த பிளாஸ்டிக் தூக்கி வீசப்படுறதுனால நம்ம மண் வளம் பாதிக்குது. என்ற பிளாஸ்டிக் நீங்க மண்ணுக்குள்ள போட்டீங்கன்னா அது இருபத்தஞ்சு வருஷம் ஆனாலும் மக்காது. அதனால மண் வளம் பாதிக்கப்பட்ட விவசாயம் பண்ண முடியாது. நீர்நிலைகள் தூக்கி போட்டாலும் அங்கேயே வந்து நீர்வாழ் உயிர் உயிரினங்கள் பாதிக்கப்படுது. தெருவில் தூக்கி வீசிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் மாடு மற்ற உயிரினங்கள் எல்லாம் அதை சாப்பிட்டுட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு இறக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால பிளாஸ்டிக் கழிவை நம்ம கையாள வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறோம். அதனால பொதுமக்கள் நம்ம வந்து இந்த பிளாஸ்டிக்கை பயன்படுத்துவதை முறையாக நம்ம வந்து ஒழுங்கு ஒழுங்குபடுத்தி அதை பணமா மாத்தலாம் அப்படிங்கிறது தான் இந்த ப்ராஜெக்டோட நோக்கம். அதனால ஒவ்வொரு நகரத்திலும் கிராமத்திலும் கிடைக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கெல்லாம் கலெக்ட் பண்ணி முறையாக அதை நீங்க பிரித்து அதை உடைத்து கொடுக்கும் போது உங்களுக்கு அதிகப்படியான லாபம். அதாவது இதில் இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகப்படியான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாபெரும் தொழில் அப்படிங்கறத எங்களால உறுதியிட்டு கூற முடியும். இதுல வந்து ஒரு நீங்க போடுற முதலீடை விட அதிக அளவுல உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியது, ரிஸ்க் ஃபேக்டரி இல்லை.
ஓகே. இப்போ எனக்கு இன்னொரு டவுட் இருக்குது சார். இப்போ என்னென்னா, மிஷின் உங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி பைபேக் கொடுக்குறோம் அப்படின்னா பைபேக் மட்டும்தான் தர முடியுமா, இல்லை நாங்கள் வெளியே சேல் பண்ணிக்கலாமா?
உங்கள் பகுதியில் உங்க வாய்ப்பு இருந்தது அப்படின்னு சொன்னா தாராளமா நீங்க வித்துக்கலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, வியாபாரம் உங்களுக்கானது. உங்களுக்கு வந்து ஒரு வியாபாரத்தை உருவாக்கி கொடுத்து உங்களை வந்து ஒரு தொழிலதிபராக மாற்றும் நோக்கம்தான் ஆத்மா தொண்டு நிறுவனத்துக்கு இருக்கிறதுனால அங்கு கிடைக்கக்கூடிய பிளாஸ்டிக்கை இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி உங்கள் பகுதியில் விற்பனை செய்ய வாய்ப்பு இருந்தால் அதை விற்று நீங்கள் பணமாக்கிக் கொள்ளலாம். உங்களால விற்க முடியல அப்படின்னு சொன்னால் அதை எந்த பிளாஸ்டிக்கா இருந்தாலும் எங்ககிட்ட கொடுத்தா எங்கள் நிறுவனம் அதை பைபேக் எடுத்துக்கொள்ளும்.
Super sir. Okay, இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது மண் வளத்தை காப்பாற்றுறதுக்காக ஒரு ப்ராஜெக்டாக எடுத்து ஸோ மிஷின் சேல் பண்ணி அது மூலிமா பிளாஸ்டிக் கழிவுகளை வந்து ரீசைக்கிள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களோட இந்த ப்ராஜெக்ட் வந்து மென்மேலும் வளர எங்கள் வாழ்த்துக்கள்.
நான் தான் பாலா சேனல் மூலம் வந்து நிறைய சிறு குறு தொழில் வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். இந்த சேனல் இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாடிக்கையாளர் கேட்க குறைகளை எல்லாம் வந்து பாலா நேரடியாக நம்மை சந்தித்து அதை வந்து கேட்டு அதற்குண்டான விடைகளை பெற்று அந்த வாடிக்கையாளர் திருப்திப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதனால சமுதாய சிந்தனையோடு எங்கள் நிறுவனம் எவ்வாறு இந்த மாதிரி வாய்ப்புகளை உருவாக்குகிறதோ அதை கொண்டு செல்லும் ஒரு தலையாய பொறுப்பை சமுதாய சேவையாக செய்து கொண்டிருக்கும் நான் தான் பாலா சேனலுக்கு இந்த தருணத்தில் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதன் மூலம் இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் அதிக அளவில் கிடைக்கிறது. இது போன்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதின் மூலம் அவர் ஒரு சிறந்த சமூக சேவகராகவே கருதப்படுகிறார். அதனால வாய்ப்புகளை கொண்டு செல்லும் நான் தான் பாலாவுக்கு மீண்டும் எங்கள் நன்றிகள். வணக்கம்.
Thank you sir.